வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், இதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் எங்க அப்பாவை சேரும். இன்னைக்கு வர எள்ளி கடை போட்டோம். வாங்க அம்மா வாங்க, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. வாங்க அம்மா வாங்க, எள்ளி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ. இன்னைக்கு மட்டும் தான் இந்த ஆஃபரு. போனா வராது, பொழுது போனா கிடைக்காது.
ஐயோ, முதலாளி சவுண்ட் கேக்குதே. இந்த தூங்கு மூஞ்சி முதலாளி காலையிலே வந்து கடை திறந்துட்டு இருக்கான். முதலாளி, முதலாளி வணக்கம் முதலாளி. காலையிலே வந்துட்டுக்கிறீங்க போலக்குதே, என்ன பொண்டாட்டிக்கிட்ட செம்ம அடியா?
டேய், நீ ஏன்டா அதை கேக்குற? நீ ஏன்டா இவ்வளவு லேட்டா வர?
முதலாளி அது ஒண்ணும் இல்ல முதலாளி, ஆயா எத்துமே பால் வண்டியில விட்டு வரேன்.
டேய், கொஞ்ச நாளா தூக்கி போய் பால் வழியில விடுவாங்க, ஆயா கூட்டு விட்டு வர பூசாகுதுடா.
அட பைத்தியக்கார முதலாளியே, எங்க ஆயா வந்து பால் வண்டியில ஆயாமா வேலை செய்யுது.
ஓ, அப்படியே அஞ்சு காசு மூஞ்சி.
அதெல்லாம் இருக்கட்டும் முதலாளியே, நேத்து வரைக்கும் தர்பீஸ் கடை தானே போட்டிருந்தீங்க, இன்னைக்கு என்ன இளநீ கடை போட்டுக்கிறீங்க?
அந்த கதையாண்டா நீ கேக்குற. 30,000 ரூபாய்க்கு தர்பூசணி வாங்கிட்டு வந்து வெறும் 300 ரூபாய் தான்டா வித்துச்சு. மீதி நைட்டு மூட்டு போன மாதிரி நாய் துண்டு புடிச்சுடா.
தர்பூசணியே நாய் துண்டு போச்சா முதலாளி? ஒரே பிஸ்கெட் தானே துண்ணா, தர்பீஸ் கூட நாய் துண்ணா.
ஐயோ, மாடு துண்டு புடிச்சுடா, தெரியாம சொல்லிட்டேன், வாய் தவறு வந்துச்சுடா, நாய் சாப்பிட்டு புடிச்சுன்னு.
அட அறிவு கெட்ட முதலாளி, மாடு சாப்பிட்டதுக்கும் நாய் சாப்பிட்டதுக்கும் வித்தியாசம் தெரியாம பேசினுக்கிறான். அதெல்லாம் இருக்கட்டும், இளநீ எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க?
ஆனா ஓட்ட தக்காளி மூஞ்சி எல்லாம் மரத்துல இருந்து ஃப்ரெஷ்ஷா இருக்கிறேன்டா, பார்த்தா தெரியல.
ஃப்ரெஷ் இளநியா? அவன் மூஞ்சி மாதிரி காஞ்சி போன மாதிரியே இருக்குது, இது வேற ஃப்ரெஷ் இளநின்றான். முதலாளி அதெல்லாம் இருக்கட்டும், எவ்வளவு இளநீ?
டேய் தகடபா வாயா, வந்ததே லேட்டு, போய் முன்னாடி போய் பாருடா.
என்னது முன்னாடி போய் பாரா, ஏதோ போர்டு வச்சிருக்கான், என்ன இளநீ விற்க போடணும்னு எழுதி போட போலாம். ஐயோ, இளநீ ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசமா? முதலாளி ஏற்கனவே நம்ம பிசினஸ் லாஸ்ட்ல போகுது, இதுல வேற ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம் போட்டிருக்கீங்களே.
டேய், இலவசம் சொன்னதான மக்கள் எந்த பொருளா இருந்தாலும் வாங்க வருவாங்க.
முதலாளி இலவசம் போட்டீங்களே, அப்போ உங்களுக்கு நஷ்டம் தானே முதலாளி?
ஆனா சோப்பு டப்பா மண்டை, நம்ம ஒரு எள்ளு எவ்வளவு வாங்குறோம்? 20 ரூபாய்க்கு வாங்குறோம்ல, விற்கிறது 60 ரூபாய்க்கு விற்கிறேன்டா. அப்ப 40 ரூபா லாபம் கிடைக்குதுல நம்மளுக்கு.
ஓஹோ, அப்படி சொல்றீங்களா முதலாளி? தகவட்டப்பா இன்னும் உஷாரா பேசுறான்ப்பா.
டேய், அப்புறம் எப்படி நஷ்டம் ஆகும்? வந்து வியாபாரத்தை பாடுறா, மாசம் மாசம் வெளியே நின்று பேசிக்கிறா.
முதலாளி கௌரவ முதலாளி,
டேய், வீடா வீடா சீக்கிரம் சேல்ஸ் பண்றா.
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ, வாங்க வாங்க, ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ.
டேய் வாடா, உனக்கு ஃப்ரீயா வரும், ஃப்ரீயா ஃப்ரெண்டுங்களும் வருவாங்க, வியாபாரத்தை பாடுறானா
முதலாளி இளநீ இலவசம் சொன்ன முதலாளி.
அப்படி சொல்லு.
வா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம், ஒண்ணு வாங்கினா ஒண்ணு இலவசம்.
டேய், நீ என்னடா பொண்ணு கல்யாணம் பண்ணா மச்சினி ஃப்ரீ மாதிரி கத்தி வச்சுக்கிற? எள்ளி ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ கத்து வீடா.
ஒரு இளநீ வாங்கினா ஒரு இளநீ ஃப்ரீ, ஒரு இளநீ வாங்கினா ஒரு இளநீ ஃப்ரீ, வாங்க ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க.
எது, ஒரு இளநீ வாங்கினா ஒரு இளநீ ஃப்ரீயா? ஒரு இளநீ வாங்கினா ஒரு இளநீ ஃப்ரீயா? ஏ சின்ன பையன், நீ என்ன கடை போட்டிருக்க?
ஐ சரோஜாக்கா, சரோஜாக்கா எப்படி இருக்கிற?
என்ன இப்படி வழிகிறானே? ஏப்பா, அந்த வாயில இருந்து வர வாட்டர் ஃபால்ஸ் மூடு.
சரிக்கா,
ஏண்டா நேத்து வரைக்கும் தர்பூசணி கடை வச்சிருந்தீங்க, இன்னைக்கு நான் இளநீ கடை போட்டிருக்கீங்க?
டேய், யாரா அது?
எங்க வீட்டு பக்கத்துல இருக்காங்க சரோஜாக்கா.
ஏய், மூஞ்சி வாட்டமே சரியில்லையடா.
யார் மூஞ்ச பார்த்தா சரியில்லைன்ற? உன் மூஞ்ச பார்த்தா தான் பக்கத்து வீட்டாயா குளிக்கிறத எட்டி பார்த்தா மாதிரி இருக்குது.
மெய்யாலுமாக்கா சொல்ற சரோஜாக்கா? முதலாளி எனக்கு தெரியும், எப்போ பாட்டி குளிக்கிறதை எட்டி பாத்தீங்க?
டேய் வியாபாரம் பாடுறா.
முதலாளிக்கு உண்மையை சொன்னா அப்படிதான் கோபம் வரும்.
ஏய், ஊரு கதை நம்மளுக்கு எதுக்கு? ஒரு இளநீ எவ்வளோன்னு சொல்ற?
டேய் உனக்கு போலையா அது?
முதலாளி சும்மா தொட்டதுலேயே குறியா இருக்கீங்க, அவங்க இப்போ கஸ்டமரு. சரோஜாக்கா மற்றவங்களுக்கெல்லாம் 60 ரூபா, உங்களுக்குன்னா 55 ரூபா மட்டும்தான்.
55 ரூபாவா? வா, என்ன வண்ணாரப்பேட்டை வரைக்கும் போகுது. ரெண்டு இளநியை கொடு.
அக்கா இது ஃப்ரீ, இது 55 ரூபாக்கா.
எனக்கு ஃப்ரீயே போதும். 55 ரூபா நீயே வச்சுக்கோ.
சரிங்கக்கா.
டேய் காசு எங்கடா?
முதலாளி அவங்க ஃப்ரீ இளநீ மட்டும் தான் வாங்கி போனாங்க, இதுக்குதான் காசு.
டேய் காசு எங்கடா? போடா,
முதலாளி அடிக்கடி வாங்கிட்டு வரேன்.
வாங்கிடா போடா.
ஏக்கா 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 ஏக்கா,
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீயா? நம்ம என்னடா தர்பூசணி கடை வச்சிருந்து இப்ப இளநீர் கடை வச்சுக்கிறா?
நீ சொல்றதெல்லாம் வாஸ்தவம் தான். நேற்று தர்பீஸ் எல்லாம் மாடு துண்டு போயிடுச்சு, அதனால தான் இளநீ கடை வச்சுக்கிறோம்.
என்னதே மாடு துண்டு போயிச்சா? இது யாராவது காப்பாத்துங்கடா, பண்ணி துண்டாதான். ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்னு போட்டுக்கிறீங்களா? எவ்வளோண்ணா ஒரு இளநீரா?
ஆமாம்பா, ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீ தான். ஒரு இளநீர் 60 ரூபா.
என்னதே ஒரு இளநீர் 60 ரூபாவா?
60 ரூபா தானா? அதுக்கே நான் வாயை அண்டா சமுத்திரம் வரைக்கும் பொழக்கிற.
ஒண்ணு வாங்கினா ஒண்ணு ஃப்ரீன்றீங்க. அப்போ என்கிட்ட 30 ரூபாய் இருக்குது. அந்த ஃப்ரீ இளநீர் மட்டும் எனக்கு கொடுக்குறீங்களா?
இது என்னடா புது உருட்டா இருக்கு?
நானா ரொம்ப யோசிக்கிறீங்க. அந்த ஃப்ரீ இளநீர் மட்டும் கொடுங்க. வெயிலுக்கு தாகத்தை தீர்த்துக்கு இந்த இளநீர் குடிச்சிட்டு.
பா இப்போ ஒரு இளநீர் வாங்கிக்கோ.
என்னப்பா யோசிச்சு நிக்கிறீங்க? சரி, உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம். நான் 30 ரூபாய் தரேன், ரெண்டு இளநீரா கொடு. நாளைக்கு ஒன்றா 30 ரூபாய் எடுத்துன்னு வந்து கொடுத்துட்றேன்.
என்னடா சொல்றான்?
முதலாளி இவன் விட்டா நம்மளே வித்து துண்டுவான். முதலாளி இவன் சொல்ற மாதிரியே இளநீ இவன் கிட்ட கொடுத்து அனுப்பிச்சிடலாம்.
நீ சொல்றது கரெக்டா தான் இருக்குது. ஆளை பார்த்தா அப்படிதான் இருக்குது. கொடுத்து அனுப்பு.
இதாப்பா இதாங்கண்ணா இளநீ உங்களுக்கு ஏத்த மாதிரியே.
இந்தாப்பா 30 ரூபாய் வாங்கிக்கப்பா. கண்டிப்பா கண்டிப்பா நாளைக்கு 30 ரூபாய் நான் குத்துறேன்ப்பா.
நான் நாளைக்கு குத்துறேண்ணா.
உன் சொன்ன வாக்கு தவறவே மாட்டேன். பார்த்தா?
சரிங்கண்ணா.
ஆ சரிப்பா. 30 ரூபாய்க்கு ரெண்டு இளநீர் கட்டிச்சு குச்சி தாகத்தை தீர்த்துக்க வேண்டியதுதான்.